இரண்டாம் கட்ட தேர்தல் கர்நாடகா, கேரளா, அசாம் மாதிரியான பல மாநிலங்கள்ல நடந்து முடிஞ்சிருச்சு. 400 பார் சாக்கோபார் அப்படின்னு பேசின மோடி அந்த 400 பத்திலாம் வந்து இப்போ பேசவே மாட்டாரு. ஏன் பிஜேபி பாஜகன்னு கூட சொல்லாம இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா என்டிஏன்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. அந்த அளவுக்கு நாளுக்கு நாள் ஜி ஜெகம் வாங்கிட்டே போயிட்டு இருக்கிறா போல.
பயப்படுறியா குமார்?
ஓகே, இந்த இரண்டாம் கட்ட தேர்தலில் கேரளாவில் ஓட்டு போட்டுட்டு நடிகை கீர்த்தி சுரேஷோட அம்மா மேனகா சுரேஷ் அவங்க பாஞ்சு வந்து பாஜகவுக்கு முரட்டு முட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
அதான் நான் இப்ப மாற்றம்னு இப்ப சொல்றேன்ல, அதாவது எதுலயுமே ஒரு வந்து எந்த விஷயத்திலுமே ஒரு ஒரு
ஆத்தி, அடுத்த வார்த்தை மறந்து போச்சே.
ஆண்டிக்கு அப்படியே அடுத்த வார்த்தையே வரல, பதறுது. ஆமா, மோடிஜியே இப்ப தோல்வி பயத்துல இஸ்லாமிய வெறுப்பு பேசி அப்படியே பதறி நிற்கும் போது நம்ம ஆண்டி வந்து அந்த காலத்து சங்க காலத்து சங்கி, அவங்களுக்கு பதறாதான் என்ன? ஆண்டி பதறாம பேசுங்க, நான் இருக்கிறேன்.
ஆண்டி இப்ப ஆண்டனா திருப்பி பாருங்க ஆண்டி.
மாற்றங்கள் இருந்ததுன்னா நல்லா இருக்கும். ஒரே பேட்டர்ன்ல நம்ம போயிட்டு இருந்துட்டு காரியம் இல்லை. அது நம்ம 15 வருஷமா இங்க ட்ரிவாண்ட்ரத்துல என்ன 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 மாதிரி ஆட்சி நடந்துட்டு இருந்ததுன்னு தெரியும். அதுல இருந்து இப்ப வரக்கூடிய ஒரு புதிய ஆட்சி வந்தா இன்னும் நல்லா இருக்கும். அப்பதானே நமக்கு ஒரு மாற்றங்களை பத்தி நம்மளால புரிஞ்சுக்க முடியும்.
அதாவது ஆண்டி இப்ப என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இவங்களே ஆட்சி செஞ்சா எப்படி, ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாதானே மாற்றங்களை புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. கரெக்டா ஆண்டி?
ஆண்டியை கரெக்ட் பண்ண சொன்னா ஆண்டியை கரெக்ட் பண்ணிட்டு இருக்க. ஆண்டியை தாண்டா கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அது புதுசா இந்த 15 வருஷமா இருக்கிறத தவிர வேற ஒரு நல்ல ஒரு ஆட்சி வரும் அப்படின்ற ஒரு நல்ல என்ன சொல்றது மனசுல உரப்பு நல்லா இருக்கு.
ஆண்டிக்கு வந்து மனசுல உரப்பு நல்லா இருக்கான். ஒரே ஆட்சி போர் அடிச்சு போச்சு, புதுசா ஆட்சி வரணும்னு சொல்றாங்கன்னா என்ன அர்த்தம்? ஒரு சங்கியா இருந்துகிட்டு மோடி ஆட்சி மாறணும், ஒரே கட்சி ஆட்சி செஞ்சா எப்படி அப்படின்னு ஆண்டி வந்து தில்லா பேசுறாங்க.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
நம்ம நினைச்ச மாதிரியே அங்க ஒரு பத்திரிகையாளரும் நினைச்சு மாற்றம் வரணும்னு சொல்றீங்களே ஆண்டி, அப்போ மத்திய பாஜக மாறணும்னு சொல்றீங்களா அப்படின்னு ஒரு மடக்கு கேள்வி ஒண்ணு கேட்டா போல.
அப்படிங்கிறது தான்.
மாற்றம்னு சொல்றீங்க. தொடர்ந்து 10 வருஷமா வந்து மத்தியில பிஜேபி கவர்மெண்ட் இருக்குது, இங்க கேரளாவில் வந்து எல்டிஎஃப் இருக்குது. நீங்க மாற்றம்ங்கிறத மத்தியில.
கேரளாவிலதான் பிஜேபி வரவே இல்லையே, அது இதுவா இருக்கு. ஸோ எங்களுக்கு அது இங்க இருக்கிற இந்த எல்டிஎஃப் அந்த யூடிஎஃப்ல இருந்து ஒரு சின்ன ஒரு மாற்றம் வந்தா நல்லா இருக்கு. இவங்க தானே மாறி மாறி இருக்காங்க, இதுல இருந்து ஒரு மாற்றம் வந்தா தானே என்னன்றது நமக்கும் தெரியும்.
இதுதான் சார் இந்த சங்கி புத்தின்றது. மாறணும், மாத்தணும், மாற்றம் வரணும், மாற்றம் ஒன்றே மாறாதது, மாற்றமே வினா, மாற்றங்களே விடை, இப்படிலாம் பயங்கரமா டைலாக் செய்வாங்க. ஆனா அந்த டைலாக்லாம் வந்து பாஜக ஆட்சி செய்யாத மாநிலத்துல மட்டும் தான் பேசுவாங்க. பாஜக ஆட்சி செய்யற இடத்துல மாற்றமும் பேச மாட்டாங்க, ஒரு மண்ணாங்கட்டியும் பேச மாட்டாங்க.
ஓ,
நீ அப்படி வரியா?
சரி ஆண்டி, நீங்க என்னதான் பாஜகவுக்கு முட்டு கொடுத்தாலும் தென்னிந்தியாவில் பாஜக போனி ஆக மாட்டேங்குது. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தடவை கீழே விழுந்தா 11வது தடவை எழுந்திருக்க மாட்டாங்களா? அதுதானே. அது வரும் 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 வரும்.
இந்த திருப்ப அந்த மாற்றம் வரும்.
ஆனா என்ன ஆண்டி சொல்றீங்க, கேரளாவில் பாஜக வருமா? எனக்கே ஆச்சரியமா இருக்கு. நிஜமா கேரளாவில் பாஜக வருமா?
வரும் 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 வரும்.
இந்த திருப்ப அந்த மாற்றம் வரும்.
கீர்த்தி சுரேஷோட அம்மா இருக்குது இந்த ஆன்ட்டி, இவங்க வீட்டுக்காரரு, இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு எகத்தாளம் முடிச்ச சங்கி அப்படின்னா, கேரளா ஸ்டோரி படம் வந்தப்ப முத நாள் தியேட்டருக்கு போய் பார்த்துட்டு படம் சூப்பரா இருக்கே, உண்மையை தானே காட்டியிருக்கா, எல்லாரும் இந்த படத்தை பார்க்கணும், பெண் புள்ளியை பார்த்தவங்களாம் இந்த படத்தை அவசியம் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த இஸ்லாமிய வெறுப்பு நிறைஞ்ச அந்த படத்துக்கு பயங்கரமா விளம்பரம் பண்ணாங்க. இப்போ ஓட்டு போட்டுட்டு வந்து தாமரைக்கு விளம்பர வியாக்கியானம் வேற கொடுக்குறாங்க.
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டகரா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டகரான்னு கேக்குறேன்.
சரி ஆண்டி, எனக்கு வந்து டைம் ஆகுது, ஃபைனலா சொல்லுங்க, கேரளால தாமரை நிலைமை என்னதான் ஆகும்?
கண்டிப்பா தாமரை ஜெயிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு, நிறையவே சான்சஸ் இருக்கு. தாமரை விரியணும் தான் ஆசை. தாமரை விரியணும்.
எது விரியணுமா? சரி, தாமரை விரியணுமா? ஆண்டி, கேரளா தமிழ்நாடு இதெல்லாம் வந்து படிச்ச பகுத்தறிவு உள்ள மக்கள் வாழ்ற மண்ணு. இந்த பகுத்தறிவு இன்னைக்கு வந்து வட மாநிலத்துக்கும் பரவுது. எப்படி பரவுது? இங்க வந்து பானிபூரி வித்து வித்து எங்க ஊர் காத்து அவன் மேலேயே பட்டு அந்த பலன் அடையிறான். அதனால கேரளாவில் தாமரை விரியணும்னு கேனப்பைய கூட சொல்ல மாட்டான். அதையும் தாண்டி கேரளால தாமரை விரிஞ்சா அது எப்படி இருக்கும் தெரியுமா?
தாமரை விரியணும் தான் ஆசை. விரியணும்.
தலைவா இப்ப தெரியல.
ஓ, இருந்தாலும் வெயில் ரொம்ப ஓவரா தான் அடிக்குது. அவசரத்துக்கு பாத்ரூம் கூட போக முடியல. தண்ணி வந்து வெண்ணி மாதிரி கொதிக்குது. இந்த வெயில வீட்டுல ஆபீஸ்ல இருக்க நம்மளாலே தாங்க முடியலையே. இதே வெயில்ல பிரச்சாரம் பண்ண அந்த விச சங்கி மாலதி தேவி அவங்க நிலைமைய பாருங்களேன். அங்கங்கன்னு சுத்துது.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
இந்த சங்கி மசூதியை பார்த்து அம்பு விட்டு வெறுப்ப கக்கிச்சு. இப்போ எதிர்கட்சி வேட்பாளர் owaisi அவர் ஒரு முஸ்லீமு அப்படின்றனால அந்த கட்சியோட சின்ன காத்தாடி, அந்த காத்தாடி வந்து அறுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அரலூசு மாதிரி இங்க பாட்டுது. owaisi யே உங்கால் தானே ஆட்டி.
நெக்ஸ்ட் பாஜக கூட்டத்துல பாஜக காரங்க கிட்டே திருடுற அளவுக்கு மிரட்டி கொள்ளையடிக்கக்கூடிய அளவுக்கு இப்போ வந்து சங்கிகள் வந்து பயங்கரமா அப்டேட் ஆயிட்டாங்க. இதெல்லாம் கேட்கவே பெருமையா இருக்கு.
ரொம்ப பெருமையா இருக்கு.
ஊபி மீரட் பகுதியில பாஜக வேட்பாளர் arun goyal போட்டிடுறாரு. இந்த arun goyal யாரு அப்படின்னா ராமாயண சீரியல்ல வந்து ராமரா நடிச்சவர். இவருக்கு ஆதரவா அந்த சீரியல்ல ஹீரோயினா நடிச்ச தீபிகா வர வச்சு ராமர் சீதையை காட்டி பிரச்சாரம் பண்ற மாதிரி பாஜக பயங்கரமான பிளான் ஒன்று போட்டுக்கிறாங்க.
ஓ, நீ அப்படி வரியா?
இப்படி ராமர் சீதை இவங்க எல்லாரையும் நேர்ல பார்த்தோன்னே வாய ஆணு பொழந்து வேடிக்கை பார்த்திருந்தாரு அந்த ஏரியால கடை வச்சிருக்கக்கூடிய குல்பூஷன். அப்ப திடீர்னு ஒரு 10-12 சங்கிங்க வேகமா ஒரு கடைக்குள்ள வராங்க. கடைக்குள்ள வந்து நேரா அவரை பார்த்து, ஐ ஜெய் ஸ்ரீராம் சொல்லு, ஜெய் ஸ்ரீராம் போலோ, ஜெய் ஸ்ரீராம் போலோன்னு அவரும் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொன்ன அவர் கையில வச்சிருந்த 36,000 ரூபாய ஜெய் ஸ்ரீராம் சொல்லியே கொள்ள வச்சு போயிருக்கிறானுங்க.
இப்படின்னு தெரிஞ்சிருந்தா அட்ரஸ் சொல்லிருக்க மாட்டேனே.
இந்த கதையெல்லாம் அந்த கடைக்காரர் குல்பூஷனு போலீஸ் கிட்ட வந்து பாவமா சொல்றாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது போலீஸ்ல அடுத்த கம்ப்ளைண்ட் வருது. கூட்டத்தில் இருந்த பாஜக மண்டல நிர்வாகி அலோக் சிசோதியா அவரோட செல்போனையுமே சேர்த்து தேடிட்டு போயிருக்கிறானுங்க. பாவம் இவர் ஒரு பக்கம் பரிதாபமா சொல்றாரு, புது போன் சார் திருட்டிட்டு போயிட்டானுங்க சார் அப்படின்னு சொல்லி அழுவாத குறையா வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறா போல.
அவன் அவன் ஹோண்டா சிட்டியே தொலைச்சிக்கிட்டு தேடிட்டு திரியிறான். ஒன்றரைனா டிவிஎஸ் 50க்காக உடனே ஆக்ஷன் எடுக்க மாட்டே.
என்னையா உலகம் இது? இந்த சங்கிகளுக்காக தான் எங்க மோடிஜியும் இந்த பாரதிய ராஜா கட்சியும் ராப்பகலா கஷ்டப்பட்டு தேர்தல் பத்திரத்துல ஆட்டையை போட்டு இடி cbi வச்சு ஓட்டையை போட்டு ஜெய் ஸ்ரீராம் சொல்லி அடுத்த மதத்துக்கு மேல எதிராக வன்முறையை தூண்டி கஷ்டப்பட்டு அரசியல் செய்யறாங்க. இன்னைக்கு அந்த சங்கிகளே ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி சக சங்கிகள் கிட்டே ஆட்டையை போட்டா அப்புறம் இந்த உலகத்தை யார் தான் சார் நம்புறது?
ஒவ்வொரு வீட்லயும் வீட்டை விட்டு கிளம்பும்போது தெரியாதவன்ட்ட பார்த்து பழகுங்கப்பா, தெரியாதவன்ட்ட பார்த்து பழகுங்கப்பான்னு சொல்லுவாங்கடா. பழகுன நீங்களே இப்படி பண்ணா இனி யார்ட்டடா பார்த்து பழகுறது? போங்கடா.
தேர்தல் பிரச்சாரம் நாடு முழுக்க பரபரப்பா விறுவிறுப்பா போய்கிட்டு இருக்கும்போது நம்ம rahul gandhi ஒரே ஒரு சொம்பை வச்சு எங்க மோடிஜி கிட்ட வம்பா பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.
भारतीय चंबू पार्टी Narendra Modi ji की पार्टी,
ಭಾರತೀಯ ಚೊಂಬು ಪಾರ್ಟಿ, Narendra Modi ಅವರದ್ದು ಚೊಂಬು ಪಾರ್ಟಿ, ನಿಮಗೆ ಚೊಂಬು ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ.
खाली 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 चंबू।
இது அது இல்ல.
அதேதான் இங்க உதயநிதி எப்படி ஒரே ஒரு செங்கலை வச்சு பாஜக வந்து வெறும் வாய் மட்டும்தான், மற்றபடி அவங்க செஞ்சது இந்த ஒரே ஒரு செங்கல் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி எல்லா மக்களுக்கும் புரிய வச்சாரோ, அதே ஸ்டைல்ல இப்ப rahul gandhi என்ன பண்ணிருக்காரு, பாஜகவும் சரி மோடியும் சரி வெறும் காலி சொம்பு தான், இந்த 10 வருஷம் ஆட்சியில இந்த காலி சொம்பு வந்து எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லி போற இடத்துலலாம் சம்பவம் பண்றாரு.
भारतीय चंबू पार्टी Narendra Modi ji की पार्टी।
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்று சொன்னான், சொல்லட்டுமா?
ஓகே, இன்னைக்கு பார்த்த இந்த கீர்த்தி சுரேஷோட அம்மா ஆன்டி அவங்க சம்பவம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? இல்ல காத்தாடி விட்ட விஷ சங்கி, 36,000 ரூபாய் பறி கொடுத்த புது வகையான சங்கி, இது மாதிரியான சங்கிகளோட எந்த சம்பவம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் கமெண்ட்டும் இந்த வீடியோ வந்து பல மக்களுடைய பார்வை கொண்டு போவோம். மறக்காம லைக் பண்ணிட்டு பேட்டை டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்க Pettaimansoor.
அடாடாடாடாடா, என்ன வடையா, மசால் வடை, மசால் வடைதாயா.
பேட்டை பராக்.